கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் கூவாகம் கிராமத்தில் இருந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோயிலில் மகாபாரத போரின் அடிப்படையில் 18 நாள் போரில் 32 அழகு பொருந்தவரை பலி கொடுக்கணுன்ற போது அர்ஜுனருக்கு 32 அழகு, அர்ஜுனரோட பையன் அரவான் கூத்தாண்டவருக்கு 32 அழகு, கிருஷ்ணருக்கு 32 அழகு. பலி கொடுக்குறதுல கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பலி கொடுக்க முடியாதுன்றதால அர்ஜுனரோட பையன் அரவான்கிட்ட போயிட்டு பலிக்கு சம்மதம் கேட்கும்போது கிருஷ்ணர் போய் கேட்கும்போது 3 வாரம் வேணும்னு கேட்பார். அதில் ஒரு வாரம் எனக்கு திருமணம் ஆகணும், ரெண்டாவது ஒரு நாள் போரில் நான் போர் புரியணும், சிரசு மட்டும் எப்பயும் உயிரோடு இருக்கணும். 3 வாரத்துக்கும் சரின்னு சொன்னதுக்கப்புறம் பெண்ணு கிடைக்காததால் கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து கல்யாணம் பண்ணிக்குவார். அதனால் திருநங்கைகள்லாம் கிருஷ்ணனோட பிறப்பு. போர் வந்து இறந்ததுக்கப்புறமும் போருக்கு முன்னாடி 8வது நாள் போரில் வந்து வாயில கத்தி வச்சு சண்டை போடுவார். அதே போல் சிரசு மட்டும் எப்பயும் உயிரோடு இருக்கும். இந்த நிகழ்வுன்றது களப்பலி தான். அந்த திருவிழாவாக 18 நாள் மகாபாரதம் போர் 18 நாள் திருவிழாவில் 16வது நாள் அன்னைக்கு சாமி அழுகலத்துக்கு வரும் களப்பலிக்கு. அந்த களப்பலிக்கு வர அன்னைக்கு அவங்க தாலிலாம் இருப்பாங்க. அதுக்கு முந்தின நாள் தாலி கட்டிக்கின்னு வளையெல்லாம் போட்டுக்கின்னு ஆடி பாடி மகிழ்ந்து ஊரில் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்றைக்கி தாலிலாம் அறுத்துட்டு வெள்ளை புடவை கட்டிட்டு ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. இதுதான் இங்கே நடக்கிற ஐதீகம். வருஷம் வருஷம் இது நடக்கும்.
இது எங்களுடைய சந்தோஷம், இதுதான் எங்களுடைய வாழ்க்கை, இதுதான் எங்களுடைய எல்லாமே. ஏன்னா
எங்களுடைய சந்தோஷமே இந்த திருவிழாவில் தான் அடங்கியிருக்குது.
இந்த ஒரு திருவிழா தான்.
எந்த ஊரில் இருந்தாலும் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் நாங்கள் அந்த திருவிழா ஒண்டி விட்டு கொடுக்க மாட்டோம் யாருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனுக்கே கல்யாணம் இருந்தால் கூட எங்களுக்கு கல்யாணம் ஃபஸ்ட்டு இந்த கூவாகத்தில் தான் நடக்கும். அதான் எங்களுக்கு வந்து முதல் இடமே வந்து எங்கள் கூத்தாண்டவர் ஐயா தான். அவரை வேண்டிட்டு அவர்கிட்ட எந்த ஒரு பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை வீண் போனதா சரித்திரமே கிடையாது. நாங்கள் கடந்த ஒரு 25 வருஷமாக அந்த கோயிலுக்கு வரோம். நல்லா வேண்டிட்டு போவோம். நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். எங்கள் ஐயா நல்லா தான் வச்சுருக்கிறாரு.
வந்து 9வது வருஷம் தாலி கட்டி அறுத்துக்கிறேன். போன வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சேன், இந்த வருஷம் நடந்துச்சு. அதுக்காக வர இருந்தாலுமே வேண்டுதல் வச்சு நடக்கும். எப்பயுமே எல்லாரும் வேண்டுதல் வைக்கிறாங்க, எல்லாருக்குமே நடக்கும். எல்லாருமே வந்து வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க கூட வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த டைம் வேண்டிட்டு போனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக பெண் குழந்தை ஆண் குழந்தை கண்டிப்பாக இருக்கும். எல்லாருமே வாங்க, ஆண் பெண் எல்லாருமே வாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஐயனை வந்து பார்த்துட்டு போகிறவங்களுக்கு யாருக்குமே எதுவும் கேட்டதை கொடுக்காத இருந்ததே கிடையாது. எல்லாருக்குமே எங்களுக்கே இவ்வளோ கொடுக்குறாங்க, கண்டிப்பாக உங்களுக்காக செய்வாங்க. எல்லாருமே வாங்க.
கோயிலை சுத்தி வரது கொஞ்சம் கோயிலுக்கு பக்கத்துல அவங்கவுங்க கொஞ்சம் வரும்போது நவுந்து நின்னுங்க. அவங்கவுங்க.